அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு ப்ராப்பர்ட்டி ஒன்று பார்த்துடலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா வடசித்தூருக்கு பக்கத்தில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஸோ அருமையான வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பிஏபி பாசன வசதி இந்த பூமிக்கு அவைலபிளாக இருக்குங்க. சேர்டில் வந்துருங்க, சரிங்களா? ஃப்ரீ இபி வெல் எல்லாமே சேர்டில் வந்துடும். சேர்டுனா உங்களுக்கு நாலஞ்சு சேர்டு அந்த மாதிரி இல்லைங்க, ஈக்குவல் ஷேர், சரிங்களா? ரெண்டே ரெண்டு ஏக்கருக்கு தனி கிணறு சர்வீஸ் எல்லாமே. ஸோ நம்ம லேண்டுக்கு ஒரு பாத்தியம், இன்னொரு லேண்டுக்கு ஒரு பாத்தியம், சரிங்களா? ஈக்குவல் ஷேரில் வந்துடும். வாரத்துக்கு மூன்று நாள் தண்ணி பாத்தியம் வந்துடும். ஸோ ஈக்குவல் ஷேரில் இந்த கிணத்துல பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் பாஞ்சதுனாலே இந்த தோட்டம் பாஞ்சிரும். ஸோ ஈக்குவல் ஷேரில் நம்மளுக்கு இந்த லேண்டுக்கு அவைலபிளாக இருக்குங்க. அதுபோக தென்னை மரத்துக்கு வயசு பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தஞ்சி வயசு இருக்குங்க. ஸோ உள்ள ஊடு பயிராக வாழை போட்டிருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இன்கம் வரக்கூடிய அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஏக்கரின் விலை எழுபத்தி அஞ்சு லட்சம் ரூபா ஆஸ்கிங் ப்ரைஸ் கேட்குறாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு லேண்ட் பிடிக்கும், விசிட் பண்ணுங்கள். தடம் பார்த்தீங்கன்னா முப்பது அடி பஞ்சாயத்து வழியிலிருந்து அனைத்து வண்டி வாகனங்களும் போய் வர சகிதம்னு இருக்குங்க. கால் பண்ணு.